பொட்டல் காடுங்கிற இந்த இடம் அமானுஷ்யமான இடம்னு தெரிஞ்சும் இந்த இடத்துல ஒரு மாளிகை விலை குறைவா கிடைக்குதுன்னு சேதுபதியும் அவரோட குடும்பமும் இந்த மாளிகைக்குள்ள வந்துட்டாங்க. இந்த இடத்துக்குள்ள வந்த யாரும் இது வரைக்கும் வெளியே போனதே இல்ல. பல வருஷமா பல தலைமுறைகளை பார்த்து ஆட்டி வச்சு அவளுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்ட அவளால ம்ஹும் அவங்களால இவங்கள அடையிறதோ இவங்கள ஜெயிக்கிறதோ பெரிய விஷயமா என்ன? இவங்கள தேடித்தான் இத்தனை தலைமுறையா பல பேரை கொன்னு குவிச்சிருக்கா. இவங்களுக்காக அத்தனை பேரை கொன்னவ முன்னாடி யாரு தேவையோ அவங்களே வந்து நிற்கும் போது வாங்க நரகத்துக்குள்ள போகலாம். இந்த வீடு யாரோடது? இங்க இந்த மாதிரிலாம் ஏன் நடக்குது? ம் ஒண்ணு ஒன்னா தெரிஞ்சுக்கலாம். ஆனா கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா இந்த வீட்டுல எதை பாக்குறாங்களோ அது உண்மை இல்ல. சேதுபதி தான் மக ரஞ்சினி யாருமே இல்லாத இடத்துல யார பார்த்து பேசுறான்னு அப்படி பயந்தவரு அந்த அதிர்ச்சியிலேந்து வெளியே வரவே இல்ல.
சரி நயன்தாரா, நான் போயிட்டு வரேன். எப்படியும் ரெண்டு நாள்ல திரும்ப வந்துருவேன்.
ஏங்க, நீங்க சொல்றத என்னால நம்பவே முடியல.
இதோ பாரு நயன்தாரா, நான் பார்த்தத நீ பார்த்திருந்தன்னா இந்நேரம் இந்த வீட்லவே இருக்க மாட்டேன்றுவ.
எனக்கு ஏதோ நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்களோன்னு தோணுது.
இல்ல நயன்தாரா, ஒண்ணு அவளுக்கு டாக்டர் தேவைப்படணும், இல்லைன்னா நமக்கு நல்ல ஒரு சாமியார் தேவைப்படணும்.
ஏங்க, மறுபடியும் நல்லா யோசிச்சுக்கோங்க. எங்க மூணு பேரையும் தனியா விட்டுட்டு போக தான் போறீங்களா? ஏற்கனவே மாப்பிள்ளைங்க வெளியூருக்கு வேலை விஷயமா போயிருக்காங்க. இப்ப நீங்களும் போயிட்டீங்கன்னா ஏதாவது அவசர ஆத்திரம்னா என்ன பண்ணுவோம்?
இந்த இடம் சரி கிடையாது நயன்தாரா. நான் எவ்வளவு சொன்னாலும் உனக்கு புரிய மாட்டேங்குது. மாப்பிள்ளைங்க கிட்ட நான் பேசுறேங்கிற, பேசவும் விட மாட்டேங்கிற. நான் என்னதான் பண்றது? ஆபத்துன்னு தெரிஞ்சும் என் பிள்ளைங்களையும் மருமக்கங்களையும் எப்படி இங்க விட முடியும்?
ஏங்க, நீங்க சொல்ற மாதிரி எப்படி பண்ண முடியும்? மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் லோன் போட்டு இந்த வீட்டை வாங்கியிருக்காங்க. இப்ப இந்த வீட்டை விட்டு போயிடலானா எப்படி வருவாங்க?
நயன்தாரா, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு டெய்லி கெட்ட கனவா வருது. என் பக்கத்துல ராத்திரி யாரோ பெருசா மூச்சு விடுற மாதிரி இருக்கு. நேத்து கூட தண்ணி குடிக்கலான்னு எழுந்தேன். யாரோ பின்னாடி இருந்து என் கழுத்தை தடவுன மாதிரி இருந்தது.
ஏங்க, இந்த இடம் சரியில்லைனா எனக்கு மட்டும் எப்படி எந்த கெட்ட கனவும் வரல, நான் எதையும் பார்க்கல, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலையேங்க.
சரி நயன்தாரா, நீ சொல்ற மாதிரி இதெல்லாம் என்னோட கற்பனையா இருந்ததுன்னா ட்ரீட்மெண்ட்க்கு போக வேண்டியது நம்ம பொண்ணு இல்ல, நான் தான்.
என்னங்க, எனக்கு என்னவோ நீங்க தேவையில்லாம பயப்படுறீங்களோன்னு தோணுது.
இங்க பாரு நயன்தாரா, எல்லாமே அவங்கவுங்க கண்ணால பார்த்தாதான் நம்புவாங்க. நீயும் உன் கண்ணால பார்க்காததுனால தான் நம்ப மாட்டேங்கிற. சரி, எனக்கு லேட் ஆகுது, நான் போயிட்டு வரேன்.
சேதுபதி எவ்வளவு சொல்லியும் நயன்தாரா கேட்கவே இல்லை. இன்னைக்கு சேதுபதி சொல்றத நயன்தாரா காது கொடுத்து கேட்டிருந்தா பின்னாடி வரப்போற பல பிரச்சனைகளை தடுத்திருந்திருக்கலாம். சரி அப்ப போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க, லேட் ஆக்கிறாதீங்க. வீட்டுல நானும் பிள்ளைங்களும் தனியா இருக்கோம். சீக்கிரமாவே கிளம்புங்க, பொழுது சாய போகுது. இருட்டிடுச்சுன்னா அப்புறம் லேட் ஆயிடும்.
சரி, நான் கிளம்புறேன். போறதுக்கு முன்னாடி ரஞ்சனிய பார்த்துட்டு போறேன். இளையவளை எங்க?
அவ ஏதோ மீட்டிங்னு கார் எடுத்துட்டு ஆபீஸ் போயிருக்கா.
எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வரலையா?
வந்துடுவாங்க. அவ என்ன இன்னைக்கு தான் புதுசா போறாளா, வந்துருவா.
ரஞ்சனி, அம்மா ரஞ்சனி.
என்னப்பா?
அம்மாடி ரஞ்சனி, ஏமா லைட் போடாம இருக்க?
அப்பா இல்லப்பா, உடம்பு சரியில்லையா, அதான் உட்கார்ந்துருக்கேன்.
என்னாச்சுமா? என்ன இந்த ரூம்ல மட்டும் கரண்ட் இல்ல? பல்பு ஃபியூஸ் ஆயிடுச்சோ?
ஆமாப்பா, இந்த ரூம்ல கரண்ட் இல்ல.
சரிம்மா, வெளியே வா. அப்பா கொஞ்சம் வெளியே போறேன், உன்னை பார்த்துட்டு போறேன்.
எங்க போறப்பா?
அது தெரிஞ்சவரை பார்க்க போறேன்.
இப்பவா போக போற?
ஆமாண்டா, அவசரமா பார்க்கணும். இப்ப விட்டனா அவரை எப்ப பார்க்க முடியும்னு தெரியல. ஃபோன் பண்ணி கேட்டேன், வீட்டுல தான் இருக்காராம். அதான் அப்பா இப்பவே கிளம்புறேன்.
நீதான் கடைசின்னு நினைச்சேன், இப்ப நீதான் முதல்ல போக போறியாப்பா?
என்னம்மா சொல்ற?
ஏன்பா யாரோ மாதிரி தள்ளி நின்னு பேசுறீங்க? என் கிட்ட வாங்கப்பா, வாங்கப்பா.
அது அது ஒண்ணும் இல்லம்மா, திடீர்னு நீ ஹைட்டான மாதிரி இருக்க, எதுக்கு ஜன்னல் பக்கத்துல உட்கார்ந்துருக்க? இங்க வா, அப்பா கிட்ட எந்திரிச்சு வா.
அதுவா, ஜன்னல் வழியா வர்றது, ஜன்னல் வழியா போறது ஈஸியா இருக்குப்பா.
என்ன நடக்குது இங்க? நான் வெளியே இருக்கும்போது வெளிச்சமா இருந்தது, இந்த ரூம்குள்ள வந்தோன்னு இருட்டிடுச்சு. என் பொண்ணு வித்தியாசமா பேசுறா.
அப்பா, அப்பா உங்களதான். என்னாச்சு அப்பாக்கு?
ஆ!
அப்பா என்னாச்சுப்பா? ஐயா வெளிய போறீங்களா ஐயா?
ஆ- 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 ஆமாம்மா.
எங்க போறீங்க ஐயா இந்த நேரத்துக்கு?
அ- அது வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்க்க போறேன்.
ஐயா, எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
என்ன உதவிமா?
ஒன்றும் இல்லை, இந்த வீட்டோட கதவை கொஞ்சம் திறந்து கொடுக்கணும்.
அ- அது வந்துமா, நான் அவசர வேலையா வெளியே போயிட்டு இருக்கேன். நாளைக்கு காலையில வந்து திறந்து கொடுக்கட்டுமா? எப்படியும் நீங்க இதுக்குள்ள தங்க முடியாது, அழுக்கும் புழுக்கும் ஒட்டடையுமா இருக்கும்.
இல்லைங்க ஐயா, இப்ப திறந்தே ஆகணும் ஐயா.
என்ன மாதிரி பண்றீங்க? அவசரமா வெளியே போறேங்கிற இந்த சமயத்துல வந்து கதவை திறந்து கொடுங்குறீங்க. காலையிலே வந்திருக்க வேண்டியதானே? காலையில வெளிச்சத்தோட வந்திருந்தா திறந்து கொடுத்துருப்பேன்ல. அதான் இந்த வீட்டு சாவி ஆல்ரெடி உங்ககிட்ட கொடுத்தாச்சு, நீங்களே திறந்துக்க வேண்டியதானே?
இங்க பாருங்க ஐயா, எனக்கு கண்ணு சரியா தெரியறதில்ல.
இது பாருங்கம்மா, காலையில வாங்க திறந்து தரேன். நான் அவசர வேலையா வெளியே போயிட்டு இருக்கேன்.
ஐயா, கதவை திறக்க ரெண்டு நிமிஷம் ஆகுங்களா? ம், வயசாயிடுச்சு, என்னால் திறக்க முடியல. ஏற்கனவே உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போனேன். குளுக்கோஸ் ஏத்துனாக, கையை தூக்கவே முடியல. இல்லைன்னா தட்டு தடுமாறி நானே திறந்திருப்பேன். எனக்கு புரியுது, உங்களுக்கு ஏதோ கஷ்டத்தை கொடுக்கேன்னு, வேற வழி இல்லாம தான்.
சேதுபதி அந்த பாட்டி கேட்ட உடனே கதவை திறக்க போனான். அவன் வாழ்க்கையில அவன் பண்ண பெரிய தப்பு இதுதான். கண்டிப்பா அந்த கதவை திறந்திருக்கவே கூடாது. இதுக்கப்புறம் நடக்க போறத அந்த கடவுளால கூட தடுக்க முடியாது.
வீடு என்ன இவ்வளவு அலங்கோலமா இருக்கு? அப்பா, ஷூவோட உள்ள வந்தும் ஷூல அப்படியே ரெண்டு கிலோ வெயிட் ஒட்டிடுச்சு. என்ன கிடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த வீட்டை பார்த்தாலே ஏதோ இந்த வீட்டுக்குள்ள வச்சு எல்லாரையும் கொடுமை பண்ணி சாவடிச்ச மாதிரி இருக்கு. இந்த வீட்டுக்குள்ள வந்து நைட்டு எப்படிதான் தங்க போறாங்களோ. இதோ பாருங்கம்மா, நான் வீட்டை திறந்து கொடுத்துட்டேன். வீட்டுக்குள்ள திருடன் பார்க்க சாரி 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 வர என்ன பார்க்க கூட மாட்டான். தைரியமா நீங்க வேற எங்கேயா போய் தங்கிக்கங்க. நாளை காலையில வேணா ரெண்டு ஆள்கிட்ட சொல்லி வீட்டை கிளீன் பண்ண சொல்லலாம். என்னாச்சு, இவங்க முகம் திடீர்னு இப்படி மாறிடுச்சு?
ஐயா, இந்த கதவையும் கொஞ்சம் திறந்து கொடுங்க ஐயா.
இதோ பாருங்கம்மா, நீங்க மெயின் டோர் திறக்க சொன்னீங்க, திறந்து கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் எனக்கு வேலை இருக்கு.
கிணத்துல ஒரு காலு, தரையில ஒரு காலுன்னு வைக்க முடியாது. ஒன்று ரெண்டு காலையும் தரையில வைக்கணும், இல்லை கிணத்துக்குள்ள வைக்கணும். இப்படி ரெண்டும் இல்லாம நட்டாந்தரையில வச்சா என்ன அர்த்தம்?
இந்த வீட்டை மூணு கதவுகளால இந்த வீட்டில் உள்ள ஆவிய கட்டி வச்சிருந்தாங்க முன்னோர்கள். சேதுபதியோட பரம்பரைய சேர்ந்தவங்க தான். ஆமா, சேதுபதிக்கு இது தெரியாது, தானும் இந்த வம்சத்தை சேர்ந்தவன் தான் அப்படிங்கிறது. ஆமா, காலங்காலமா பேய்களை அடக்கி அடங்காத முனிகளையும் பேய்களையும் தன் கட்டுக்குள்ள வச்சிருந்த மாந்திரீக பரம்பரையிலேருந்து வந்தவர் தான் சேதுபதி. காலம் மாற மாற மக்களோட மக்களா கலந்திருந்தாங்க. அவங்களால கட்டுப்படுத்தப்பட்ட ஆவிய அவங்களால மட்டும்தானே வெளியே வர வைக்க முடியும். இரண்டு கதவுகளை சேதுபதி திறந்து வச்சுட்டாரு. இப்ப நிக்கிறது மூன்றாம் கதவு, நாகக்கதவு.
சரிம்மா, இந்த வீட்டுக்குள்ள ஏற்கனவே நீங்க வந்திருக்கீங்களா? வெளியே இருந்து பார்க்க குடிசை வீடு மாதிரி இருக்கு, ஆனா உள்ள வந்தா அரண்மனை மாதிரி இருக்கு.
உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? இந்த குடிசை என்னோட பரம்பரைக்குன்னு எழுதப்பட்டிருக்கு. நான் உங்க வீட்டில் வேலை பார்க்கறேன்னு சொல்லியிருக்கேன். உங்ககிட்ட கேட்ட உதவி மூணு கதவுகளை திறந்து கொடுங்கன்னு. ரெண்டு கதவுகளை திறந்துட்டீங்க. இந்த நாகக்கதவை திறங்க.
சரி, நீங்க இங்கேயே இருந்தவங்கன்னா இது இந்த கதவுக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் தானே?
படு பாவிங்க, படு பாவிங்க. அக்கிரமத்துக்கு துணை போய் தர்மத்தை அழிச்சு நாகலோகத்துல புதைச்சிருக்காங்க. புதைக்கப்பட்ட தர்மம் புதைக்கப்பட்டதா இருக்குமா? மறைக்கப்பட்ட நீதி, மறைக்கப்பட்ட உண்மை உறங்குமா?
இதோ பாருங்கம்மா, நீங்க ஏதோ சொல்றீங்க, ஆனா என்ன சொல்றீங்கன்னு தான் எனக்கு புரியவே இல்லை. ஏம்மா அப்படி திடீர்னு சிரிக்கிறீங்க?
இதோ பார் சேதுபதி, உனக்கு எல்லா உண்மையும் தெரியணும்னு எந்த அவசியமும் இல்லை. நிறைய உண்மைகள் உனக்கு தெரியாம இருக்கிறது உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் நல்லது.
என்ன இந்த அம்மா வெளியே இருக்கும்போது ஐயா ஐயான்னு மரியாதையா பேசினாங்க, வீட்டுக்குள்ள வந்தோடனே சேதுபதி வா போங்கிறாங்க. இவங்களுக்கு எப்படி என் பேர் தெரிஞ்சிருக்கும்? அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம பேசுறாங்க. ஒருவேளை நம்ம அம்மா வயசு, அதனால நம்மளோட இளையவன் தானே சின்னவன் தானேன்னு மரியாதை இல்லாம பேசுறாங்களோ? சரி, இத பத்தி அப்புறம் யோசிக்கலாம். முதல்ல நம்ம பொண்ணுக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு இங்கேருந்து கிளம்பணும்.
என்ன யோசிக்கிற?
இல்லம்மா, ஒரு முக்கியமான வேலை, அவசரமா கிளம்பணும், அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி, கண்டதையும் யோசிக்காம இந்த கதவை திற.
ஏமா அந்த ரூமை திறந்தே ஆகணும்னு சொல்றீங்க, அப்படி அது உள்ள என்னதான் இருக்கு?
ஒன்றும் இல்லைங்க தம்பி, உள்ள எங்க வீட்டோட தட்டு முட்டை சாமா இருக்கு. கதவு பார்க்க தான் நாகப்படங்களை போட்டு வித்தியாசமா இருக்கு. உள்ள வேற என்ன இருக்க போகுது? ஏதாவது இருந்தா இவ்வளவு நாள் கொள்ளையடிக்காம திருடங்க விட்டு வைப்பாங்களா? வருஷ கணக்குல வீட்டை பூட்டி போட்டிருக்கோம். ஒன்றும் இல்லைங்கிறதுனால தான் யாரும் எதையும் திருடாம இருக்காங்க. இந்த வீட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரிய வேணாமா, இந்த வீட்டுக்குள்ள ஆள் நடமாட்டம் வந்து வருஷ கணக்காச்சுன்னு.
என்னதான் சேதுபதி உள்ளுக்குள்ள பயந்துகிட்டே இருந்தாலும் அந்த பாட்டிமா கிட்ட தன்னோட பயத்தை காட்டிக்கவே இல்லை. நாக கதவை திறக்க தான் ரெண்டு கைய வச்சு தள்ள உடம்புக்குள்ள ஒரு அதிர்வலை ஏற்பட்டுச்சு. அது யார் யாரோ தெரியாத பல முகங்களை சேதுபதி கண்ணு முன்னாடி காட்டுச்சு. சேதுபதி கூட ஏதோ ராஜா காலத்து மந்திரவாதி போல உடை அணிஞ்சிருந்தாரு. இதெல்லாம் யாரு, தனக்கு ஏன் வருது அப்படின்னு அவர் யோசிச்சு திரும்பலான்னு பார்க்க அந்த பாட்டி சேதுபதியை முறைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பார்வை சேதுபதியை ஏதோ செய்ய கதவை திறக்காம இங்கேருந்து போக முடியாதுன்னு அவருக்கு நல்லாவே புரிஞ்சது. ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த கதவை திறந்தாரு சேதுபதி.
சரிங்கம்மா, கதவை திறந்துட்டேன். உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ எடுத்துக்கங்க, நான் கிளம்புறேன்.
என்ன தம்பி அவசரமா கிளம்புறீங்க, பயமா?
பயப்பட என்னம்மா இருக்கு, இடம் கொஞ்சம் அழுக்கா இருக்கு, அவ்வளவுதான். எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, கடைசி பஸ்ஸும் போயிடும். நான் வரேம்மா. என்ன மூணு கதவையும் திறந்து கொடுத்தாச்சு, இந்த பாட்டி இதுக்கப்புறமும் எதுக்கு முறைச்சுக்கிட்டே இருக்காங்க? என்ன அதுக்குள்ள எங்க போயிட்டாங்க? இவ்வளவு நேரம் இங்கதான் நின்னாங்க.
கடைசியில அந்த பாட்டியோட மாய வலைக்குள்ள மாட்டிக்கிட்ட சேதுபதி தன்னை அறிந்தோ அறியாமலோ தன்னோட கையால மூன்று கதவுகளையும் திறந்துட்டாரு. தன்னோட பரம்பரையில யாருமே இந்த தப்ப பண்ணிடக்கூடாதுன்னு பரம்பரை பரம்பரையா சொல்லப்பட்டு வந்த ஒரு விஷயத்த இரண்டு தலைமுறைக்கு முந்தி இருந்தவங்க இவர்கிட்ட சொல்லவே இல்லை. ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல அதெல்லாம் கட்டுக்கதையா நம்பப்பட்டுச்சு. அந்த கட்டுக்கதை இப்ப இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அழிச்சிடுச்சுன்னு சொன்னா அது மிகையாகாது. சேதுபதி மந்திரவாதி வம்சமா இருந்தாலும் மந்திரம்னா என்னன்னு கேட்கிற அளவுக்குத்தான் மாந்திரீக தாந்திரீக அறிவு இருந்தது. இந்த உக்கிர பேய்கிட்ட இருந்தும் பல சூழ்ச்சிகள்ல இருந்தும் தான் குடும்பத்தையும் தான் வாரிசுகளையும் எப்படி சேதுபதி காப்பாத்த போறாரு?
இவங்க யாரு? எதுக்கு என்ன உள்ள கூட்டிட்டு போனாங்க? எதுக்கு என் கையால மூணு கதவை திறக்க வச்சாங்க? ஒருவேளை சரி, அதெல்லாம் கூட சரி, என் கிட்டயே நின்னாங்க, திடீர்னு காணாம போயிட்டாங்க. அது எப்படி சாத்தியம்?
சரி, எது எப்படியா இருந்தாலும் இன்னும் நேரத்தை கடத்தக்கூடாது. உடனடியா இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்.
நானே வருவேன் மீண்டும் மீண்டும், நானே வருவேன் மீண்டும் மீண்டும்.
என்ன, நம்ம தலை ஏதோ தொட்ட மாதிரி இருக்கு. திரும்பி பாப்போமா? வேண்டாம், எதுக்கு எதுக்கே பயந்தா எப்படி? அதான் பக்கத்திலே பஸ் நிக்கி. ஏதாவது பறவை இருந்தா கூட நம்ம பஸ் மேல ஏறி உட்காந்துக்கலாம். பொறுமையா திரும்பி பாப்போம்.
தனக்குள்ள தைரியத்தை வரவழைச்சிட்டு திரும்பி பார்த்த சேதுபதி அதை பார்த்த உடனே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாரு. ஒரு சில நிமிஷத்துக்கு அப்புறம் சுயநினைவுக்கு வந்த அவரு தன்னை மீறி கத்த ஆரம்பிச்சாரு. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துனாரு. அந்த இடத்துல பஸ் மட்டும் இருந்தது. திரும்பி பஸ்ஸை பார்க்கலான்னு பார்த்தா பஸ்ஸும் அந்த இடத்துல இல்லை. சேதுபதி இது ஒருவேளை கனவா இருக்குமோ, தன்னோட கற்பனையா இருக்குமோ, பிரம்மையா இருக்குமோன்னு திரும்பி பார்த்தான். ஆனா அந்த உருவம் அவனை முறைச்சு கிரீச் கிரீச் கிரீச்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தது. சுத்தி முத்தி பார்த்தான், யாருமே இல்லை. அவன் முன்னாடி நின்ன இடம் முற்றிலுமா மாறி போயிருந்தது. பயத்துல சேதுபதி அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிச்சான். என்னதான் சேதுபதி ஓடிக்கிட்டே இருந்தாலும் தான் எந்த இடத்துல ஓட ஆரம்பிச்சானோ அதே இடத்துல தான் திரும்ப திரும்ப வந்து நின்னான். அப்ப தூரத்துல ஒரு பொண்ணு நிக்கிறது சேதுபதியோட கண்ணுக்கு தெரிஞ்சது. இந்த வயசுல தனக்கே இவ்வளவு பயமா இருக்கும்போது யாரோ ஒரு லேடி தனியா போறத சேதுபதி பார்த்தான். நேரம் கிட்டத்தட்ட நைட்டு பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ள இருக்கும்.
இந்த பொண்ணு இங்க தனியா எங்க போறா? ஒருவேளை யாரையாவது மீட் பண்ண போவாளோ? சின்ன வயசா இருக்கும், லவ்வர் யாரையாவது மீட் பண்ண கூட போகலாம். நமக்கு எதுக்கு பொண்ணா பேயான்னு ராத்திரியில ஆராய்ச்சியே வேணாம். சும்மா இருக்கிறவனையே பேய் ஓட விட்டுக்கிட்டு இருக்கு. இல்ல ஆராய்ச்சி ஒண்ணுதான் குறை. ச்சே, வெளியே போலான்னு பார்த்தா இப்ப சொந்த வீட்டுக்கு போறதுக்கே வழி தெரியல. நானும் மாத்தி மாத்தி இந்த இடத்துக்குள்ளேயே ஓடிக்கிட்டு கிடக்கேன்.
தூரத்துல போன பொண்ணு யாரா இருந்தா என்னன்னு சேதுபதி தனக்குத்தானே ஆறுதல் படுத்திக்கிட்டாலும் அவனோட கண்ணும் மனசும் அந்த உருவத்தை பார்த்துக்கிட்டே இருந்தது. அந்த உருவம் நிழல் மாதிரி இருந்தது. முகம் தெரியவே இல்லை. அதோட பின்பக்கம் தான் தெரிஞ்சது. முடி காத்துல பறந்தது. உடனே சேதுபதிக்கு கை காலெல்லாம் நடுக்கம் கொடுத்து வேக்க ஆரம்பிச்சது. அந்த ஒரு நிமிஷம் அந்த ஒரு உருவம் திரும்பி சேதுபதிய பார்த்து முறைச்சது.
சேதுபதிக்கு பயத்துல ஒரு நிமிஷம் செத்துடுவோமோன்னு தோணுச்சு. அவன் எந்த உருவத்தை ஆந்தை வடிவத்துல பார்த்தானோ அதே உருவம்தான் இளவயசு பொண்ணா நடந்துகிட்டு இருந்தது. அந்த உருவம் சேதுபதிய பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சது. சேதுபதி அதிர்ச்சியில உறைஞ்சு நின்னா. நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல வர பேய் கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த கதைகளுக்கு ஒரு லைக் கொடுங்க. கதை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா நிறைய ஹாரர் அண்ட் பேய் கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட இணைந்திருங்க. நன்றி.